அப்பா, ஒரு வழியா சமையல்லாம் முடிச்சாச்சு. தம்பி வந்தான்னா சுட சுட சாப்பாடை போட்டு கொடுத்துட வேண்டியதுதான்.
அக்கா.
தம்பி வந்துட்டியா? வா தம்பி, வா வா. எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா? அப்பா அம்மா எல்லாம் எப்படி இருக்காவ தம்பி?
அக்கா, நான் அப்பா அம்மா எல்லாரும் நல்லா இருக்காங்க.
அப்பா அம்மாவுக்கு உடம்பு எப்படி இருக்கு தம்பி?
உடம்பெல்லாம் நல்லா இருக்குக்கா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் தான் கூட இருக்கேன் இல்ல, நான் பாத்துக்கிடுவேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம் தம்பி. அப்பா அம்மாவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
வயசான காலத்துல அவியலை போட்டு ஏன் அழைக்கணும்னு தாங்க கூட்டிட்டு வரல. நீயும் மாமாவை கூட்டிட்டு ஒரு நாள் வரலாம்ல வீட்டுக்கு.
எங்க தம்பி, என் மாமியார் எங்களை வீட்டை விட்டு ஒரு இடமும் வெளியில போட மாட்டேங்கு. நம்ம வீட்டுக்கு வாரேன்னு சொல்லிட்டா போதும், கை வலிக்கு கால் வலிக்கு உடம்பு வலிக்குன்னு என்னத்தையாவது சொல்லி வீட்டுக்கு வர விடாம தடுத்துரு. ஹம் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து பெத்த அப்பா அம்மாவை பார்க்கறதுக்கு வரணும்னா கூட அவ்வளவு பிரச்சனையா இருக்குங்க.
சரிக்கா, நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் தான் இருக்கேன்ல, நான் அப்பா அம்மாவை பாத்துக்கிட்டேன்.
இந்த பாத்தியா, வந்த உடனே நிக்க வச்சே பேசிட்டு இருக்கேனே. சரி தம்பி, சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிட்டு, சாப்பாடு போட்டு கொண்டு வரட்டா, சாப்பிடுறியா?
ஆமாக்கா, எனக்கு நல்லா வயிறு பசிக்கு, சாப்பாடை போட்டு கொண்டு வாங்க. முதல்ல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாவகாசமா உட்காந்து பேசலாம்.
சரி தம்பி, நீ போய் ஹாலில் போய் உட்காரு, நான் சாப்பாடு போட்டு கொண்டு வரேன்.
ஆ சரிக்கா.
எம்மாடியோ, தம்பி வந்திருக்கான்னு சொல்லிட்டு என்ன பெரிய மீனா வாங்கிடலாம் குழம்பு வைக்கா. சரி சரி, நம்ம மோளுக்கும் போனை பண்ணி வர சொல்லுவோம். அவளை வந்து நல்லா சாப்பிட்டுட்டு போட்டோம். ஹலோ ஸ்னேகா, எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியாமா?
ஆமாம்மா, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேன் மக்களே. மக்களே, இன்னைக்கு நீ மத்தியானம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போயா.
என்னம்மா திடீர்னு ஃபோன் பண்ணி சாப்பிட கூப்பிடுறியே, என்ன விஷயம்?
மக்களே, உன் அன்னிக்கறி இருக்கல்ல, அவளுக்கு தம்பி வந்திருக்கானே உன் அண்ணன் சொல்லி பெரிய மீனா வாங்கிட்டு வந்து குழம்பு வைக்கா பாத்துக்க. அதான் கண்டவெல்லாம் வந்து இந்த வீட்டுல தின்னுட்டு போறான். நீ இந்த வீட்டுல பிறந்து வளர்ந்தவா, நீ தின்னதுல என்ன இருக்கு? நீ வந்து ஒரு வாய் சோறு தின்னுட்டு போ மக்களே.
அப்படியாம்மா, அண்ணி பெரிய மீனா வாங்கி குழம்பு வச்சிருக்காவளா? என்கிட்ட சொல்லிட்டேல்ல, இதை விட வேற எனக்கு என்ன வேலை இருக்கு? உடனே வாரேம்மா.
வாரியா? சரி மக்களே, சீக்கிரம் ஓடி வா.
என்னத்தை யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறியா?
நான் யார்ட்டையும் பேசிட்டு போறேன், உனக்கு என்ன அதை பத்தி?
என்னத்தை ஏதாவது பிரச்சனையா? எதுக்கு இப்படி மூஞ்ச கோவத்துல வச்சிருக்கிறிய? எது கேட்டாலும் எரிஞ்செரிஞ்சு உளுறிய?
உங்களெல்லாம் பார்த்தாலே எனக்கு கோவம் கோவமா தான் வரும். மாசத்துல நாலு வாட்டி வந்துருவான் அக்கா அக்கானி.
எங்க அக்காவை நான் பார்க்க வரேன், இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
உங்க அக்காவை நீ பார்க்க வரதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா. ஆனா நீ வரும்போதெல்லாம் விதவிதமா சமைச்சு போட்டு இந்த வீட்டோட பணத்தை அழிக்காலே, அதை நினைச்சாதான் எனக்கு கோவம் கோவமா வரும்.
என்னத்தை நீங்க நம்ம வீட்டுல நான் சாப்பிடைக்கெல்லாம் கணக்கு பார்த்துட்டு இருக்கிறிய?
இந்தா தம்பி, சாப்பாடு எடுத்துக்க.
என்ன மீனுக்கா இது? மனம் அப்படியே ஆளை தூக்குவ.
தம்பி, பாறை மீன் தான் இது, உனக்கு நல்லா பிடிக்கும்ல, உனக்காண்டி தான் நான் வாங்கிட்டு வர சொன்னேன்.
எம்மாடியோ, பாறை மீன்ல வாங்கி குழம்பு வச்சிருக்கா. பாறை மீன் என்ன விலை விற்கும், அதுல எவ்வளவு பெரிய மீன் வாங்கிட்டு வந்திருக்கா. அவளுக்கு பணமா இருந்தா தானே அருமை தெரியும். இந்த வீட்டுல சாப்பிடக்குன்னு ஒரு இடம் இருக்குல்ல, அங்க உன் தம்பியை உட்கார வச்சு சாப்பாடு போட வேண்டியதானே?
ஏன் அத்தை, இப்போ இங்கே உட்காந்து சாப்பிட்டனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
தெரியும் எனக்கு, என்னைய வெறுப்பேத்தை காண்டி தானே என் முன்னாடி சாப்பாடு போட்டு கொடுத்து சாப்பிட வச்சிருக்கா.
உங்களை வெறுப்பேத்தி நான் என்ன செய்ய போறேன்? உங்களுக்கு இஷ்டம் உண்டுனா இருங்க, இல்லைன்னா நீங்க எழும்பி உள்ள போயிருங்க.
எங்க வந்து யார்கிட்ட நீ அதிகாரம் பண்ணிட்டு கிடக்கா? இது என் வீடு, நான் எங்கே இருப்பேன், உன்கிட்ட கேட்டுட்டு இல்ல.
எத்தே, உங்களுக்கு மட்டும் தான் உரிமை இருக்க மாதிரி பேசாங்க. நீங்களும் இந்த வீட்டுக்கு வாழ வந்தவே தான், நானும் இந்த வீட்டுக்கு வாழ வந்தவ தான். ரெண்டு பேருக்கும் சம உரிமை இருக்கு.
உனக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு வந்தவனா எனக்கு அப்புறம் தான் உனக்கு எல்லா உரிமையும் உண்டு, அதை முதல்ல தெரிஞ்சுக்க.
சரிங்க அத்தே, அப்படியே இருக்கட்டும். யார் வேண்டாம்னு சொன்னா நீங்களே எல்லா உரிமையும் வச்சுக்கிடுங்க. என்ன இப்போ அதுக்கு?
ஏமோ
மக்களே வந்துட்டியா? வா வா.
இந்த வந்துட்டால நம்ம ஏதாவது ஒரு நல்ல சாப்பாடு சமைச்சிடக்கூடாது, உடனே மோப்பம் முடிச்சிட்டு ஓடி வந்துருவா. இந்த கிழவி தான் போனை போட்டு வர சொல்லியிருக்கோம்.
என்ன நீ என் மூஞ்சியை பார்த்துட்டு இருக்கிறிய? போங்க போய் சாப்பாடை போட்டு பொரிச்ச மீன்ல நல்லா பெரிய பீஸா எடுத்து வச்சு கொண்டு வாங்க.
ஏன் என் தம்பி வீட்டுக்கு வந்ததுக்கு சாப்பிடுறதுக்குன்னே வந்துருவான்னு சொல்லிட்டு எல்லாம் யாசனிய, இப்போ உங்க மோவா மட்டும் என்னவா?
ஏடி உன் தம்பியும் என் மோளும் ஒண்ணா? அவ இந்த வீட்டோட கொலை விளக்கு. இந்த வீட்டிலேயே பிறந்து வளர்ந்தவா. அவளுக்கு இந்த வீட்டுல எல்லா உரிமையும் இருக்கு. எப்ப வேணாலும் அவ வருவா போவா. அவளை கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது.
ஆமத்தை சரிதாத்தே, ஆனா அதெல்லாம் கல்யாணம் முடியாத வரைக்கும் மட்டும்தான். இப்போ அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு இன்னொரு வீட்டுக்கு பெய்யாச்சு, அதனால அவளுக்கு இந்த வீட்டுல எந்த உரிமையும் கிடையாது. இந்த வீட்டுல எல்லா உரிமையும் உங்களுக்கு அப்புறம் எனக்கு மட்டும் தான் இருக்கு, வேற யாருக்கும் கிடையாது. அதை முதல்ல தெரிஞ்சிடுங்க.
ஓஹோ, என்னைய எதிர்த்து பேச அளவுக்கு வந்துட்டியா நீ?
ஏத்தே உங்களை எதிர்த்து பேசக்கூடாதுன்னு தான் ரூல்ஸ் இருக்கா என்ன?
ஓவரா பேசாம போ, போய் என் மவளுக்கு சாப்பாடை போட்டு கொண்டு வா.
கொண்டு வரேன் கொண்டு வரேன். வர வர கிளவி ஓவரா தான் பேசிட்டு இருக்கு. மோவா வேற வந்துட்டால, அதனால சவுண்டு கொஞ்சம் கூட தான் செய்யும். மோவா போட்டு அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் கிளவிய. நீ என்னெல்லாம் பாத்துட்டு இருக்கா? உனக்கு தான் சாப்பாடு போட்டு அப்பவே கொண்டு வந்து கையில தந்திருக்கேன்ல, சாப்பிடு.
M M M M M M M.
மீனை பார்த்து பல வருஷம் ஆனவ மாதிரி எல்லாம் பிளேட்டுக்குள்ளே தலை விட்டுட்டு கிடக்கான்.
அவ குடும்பமே அப்படிதான் மொழி, சரியான சோத்துக்கு சேர்த்த குடும்பம் எல்லாம் இருக்கு. இவ்வளவு சொல்லிட்டு இருக்கமே, கொஞ்சமாவது காதுல உழுவா பாரு.
ஏம்மா அதெல்லாம் காதுல நல்லா உளம், கேட்டா கேட்காத மாதிரியே இருப்பான்.
இந்தாம்மா ஸ்னேகா வாசி சோறு.
என்னன்னு சொன்னீங்க? ஓசி சோறா?
இல்லம்மா ஸ்னேகா, நான் அப்படி சொல்லுவேனா? மீன் சோறுன்னு தான் சொன்னேன். இந்தா வாங்கிக்க, வாங்கி நல்லா வெட்டி உழுங்கு.
என்னடி ஒரு மாதிரியெல்லாம் பேசிட்டு கிடக்கா நீ?
இல்லத்தே நல்லா சாப்பிடுங்கிறத தான் அப்படி சொன்னேன்.
சாப்பாடு போட்டு தந்துட்டா குடிக்க தண்ணி யாரு கொண்டு வருவா? போய் எடுத்துட்டு வாங்க.
இந்த எடுத்துட்டு வரேம்மா ஸ்னேகா. அடியே நாத்து இருடி, உனக்கு ஒரு நாள் பொங்கல் வச்சிடறேன்.
பாத்தியாமா உன் மருமகளுக்கு திமுற, வாசி சோறுன்னு சொல்லிட்டு போறா என்னைய.
அவ சொன்னா சொல்லிட்டு போறா மொழி. அவ சொன்ன உடனே நீ வாசி சோறாயிருவியா? நீ இந்த வீட்டோட மகாராணி, நீ சாப்பிடு மொழி, நல்லா சாப்பிடு.
M M M M M M M M. எம்மா சாப்பாடு சூப்பரா இருக்கு, சும்மா சொல்லக்கூடாதுமா அண்ணிய. அவிய தம்பிக்குன்னு உடனே என்ன மாதிரி சமைச்சிருக்காவ. உனக்குன்னா எனக்குன்னா இப்படி எல்லாம் சமைச்சு தருவாங்களா?
ஆமா மொழி, அவ அப்படிதான். நமக்குன்னா ஒண்ணு ஒழுங்காவே சமைச்சு தர மாட்டா. ஒண்ணு உப்பள்ளி போட்டுருவா, இல்லைன்னா உரைப்பள்ளி போட்டுருவா. ஆனா அவளுக்கு குடும்பத்துல இருந்து யாரையும் வந்துட்டா போதும், பார்த்து பார்த்து அவ்வளவு டேஸ்டா செஞ்சு கொடுத்தா. நீ ஒண்ணும் கவலைப்படாத மொழி. இனிமே இவன் எப்ப வீட்டுக்கெல்லாம் திங்கிறது வரானோ நான் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், வந்து சாப்பிட்டுட்டு போ என்ன.
ஓஹோ அப்படி போதா கதை. இனிமே என் தம்பி வரக்கூடிய நாள் நானும் பாத்துக்கிறேன்.